வணக்கண்ணே, பின்னாடி தம்பி சிவகுமார் பேசுகிறேன். எக்ஸல் ஹண்ட்ரட் வந்து வண்டி, இது B S six model, B S four normal வண்டி. இந்த கிக்கர் இல்லாத வண்டியில் அந்த கிளச் நட் வந்து லெஃப்ட் மாதிரி தான் வரும். ஆனால் அதை கழட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். யார் கன்று வச்சுக்கிறவங்க கன்று வச்சு கழட்டிக்குவாங்க. பேட்டரி பேட்டரி எலக்ட்ரிக்கல் கன்று வச்சுருக்கவங்க கழட்டிக்குவாங்க. ஆனால் அது எதுவுமே இல்லாதவங்க கழட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு டூல். இது பார்த்தீங்கன்னா ஒரு செயின்ஸ் பேக்கெட் தான். இது எம்டி இருக்குல்ல யமகால, அதோடைய செயின்ஸ் பேக்கெட்டு தான். இதை கட் பண்ணியிருக்கு, கட் பண்ணி ஆல்டர் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாட் பின் வச்சுருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸோடைய self wheel one by ball சீட்டில் அந்த மூணு பால் ஒரு சின்ன பால் தான். இது வந்து ஸ்டீல் வெல்டிங் வச்சுக்கிறோம். இது வந்து ரொம்ப அகலமாக இருந்துச்சு. அது இது ஒரு மூணு எம்எம் தான் இருக்கணும். அதுக்கோசரம் கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ செட் பண்ணுறோம் பாருங்கள். செட் பண்ணுப்பா, இன்னாண்ட வாங்க, இன்னாண்ட வாங்க. அதுமாதிரி இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு வெல்டிங் வச்சுருக்கோம் மென்ஷன் பண்ணி. இந்த மூணு ஸ்டெப்புமே இருக்கும். இந்த மூணு ஸ்டெப்புக்குமே கரெக்டாக உட்காரும். நம்ம டைட்டு வச்சுக்கலாம், லூஸ் வச்சுக்கலாங்கிற ஒரு சிறிய ஒரு பதிவு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாக் ஆகிடுச்சு. இதுலேயும் வந்து கேப் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ அது வெல்டிங் வச்சுக்கிறதால கொஞ்சம் கம்மியாக்கியிருக்கோம். நெட்டு வச்சு வெல்டிங் வச்சுருக்கோம். இப்போ லூஸ் பண்ணுப்பா. டை டைட் வச்சா லூஸ் ஆகும். இருங்க இருங்க, ம் லூஸ் பண்ணுங்கள். இப்போ ஈஸியாக லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணுங்கள். இப்போ நெட்டு வந்து ஈஸியாக லூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப டைட் வைங்க. ம் இருங்க. ம் டைட், இன்னொரு டைட் வைங்க. கரெக்டாக நிற்கிது. இருங்க, டைட் வைங்க ஃபுல்லாக. இப்போ ஃபுல்லாக டைட் வச்சுக்கணும். டூல்ஸ் இருந்தால் அது மாதிரி இந்த செயின் ஸ்பைட் இருந்தால் யாரும் தூக்கி போட வேணாம். இதுவே நமக்கு ஒரு டூலாக இது மாதிரி எக்ஸல் ஹண்ட்ரடுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிறது ஒரு சிறிய தகவல்னு. வாழ்த்துக்கள்னு. என்னிடத்துல தம்பி சிவகுமார்னு.